அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் அனைவரின் மீதும் நின்று நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது திருமறை தோற்றுவாயின் சூரத்துல் பாத்திஹா என்று சொல்லப்படுகின்ற அல்ஹம்து சூறாவின் விளக்க உரை, பாகம் பதினைந்து. மனிதனுக்கு மனிதன் அடிமை அல்ல என்பதை விளக்கக்கூடிய ஒரு சிறிய காணொளி. மனிதன் யாராக இருந்தாலும் அவன் அனைவரும் சமம்தான் என்ற அடிப்படையை இஸ்லாம் உலகத்துக்கு சொல்லுகிறது. எப்படி என்றால், இறைவன் முத முதல்ல படைத்தது ஒரே ஒரு ஆண் தான். அவரை ஆதம் என்று முஸ்லிம்கள் சொல்வார்கள், கிறிஸ்தவர்கள் ஆதாம் என்று சொல்வார்கள். அந்த ஒரு மனிதனிடமிருந்து ஒரு பொருளை எடுத்து அவருக்கு துணையாக ஒரு பெண்ணை இறைவன் படைக்கிறான். அந்த இருவரின் மூலமாகத்தான் இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் பல்கி பெருகினார்கள் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய வரலாற்று உண்மை. அந்த அடிப்படையில் மனிதனுக்கு மனிதன் எல்லாம் ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த அனைத்து மனிதர்களும் சமம்தான். அந்த மக்களுக்கு ஒரு மனிதனுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் கல்வி அறிவு கொஞ்சம் கூட குறைவு இருக்கும், அவனுடைய உழைப்பால் அவன் சம்பாதித்த பொருளாதாரம் கொஞ்சம் கூட குறைச்சி இருக்கும். இது மாதிரி தான் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குமே தவிர என்ன, ஒருவனை அடிமை என்று சொல்வதற்கு அளவுக்கு இந்த சித்தாந்தம் கிடையாது. அனைவரும் சமம்தான் என்பதை உலகத்துக்கு தெல்ல தெளிவாக சொல்லக்கூடிய இந்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும், முஸ்லீம்களும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தொடராக இதனுடைய அதாவது சூரத்துல் பாத்திகா என்று சொல்லக்கூடிய அல்ஹம்து சூராவின் விளக்க உரையை நாம் பார்த்து வருகிறோம். அது திருமறை குரானுக்கு ஒட்டுமொத்த குரானுக்கும் அன்னை என்ற அந்தஸ்தில் அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கக்கூடியதாக இந்த சூரத்துல் பாத்திகா என்று சொல்லக்கூடிய ஏழு வசனங்கள் அடங்கியிருக்கின்றன. அதனால் அவைகளை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றதால் அதை தொடர்ச்சியாக நம்ம பதிவு செய்து வருகிறோம். அதில் இது பதினைந்தாவது பாகம்.
மனிதன் கடவுளை மறுப்பதற்கு இன்னும் ஒரு காரண காரணமும் இருக்கு. எதற்காக கடவுளை பல மனிதர்கள் மறுக்கிறார்கள் என்றால், இந்த உலகத்தில் மனிதர்களால் நிகழ்த்தப்படும் சில காரியங்கள் அதற்கு காரணமாக அமைகின்றன. அதில் மற்றொன்று என்னன்னு கேட்டால், கடவுளை இப்படி இப்படிதான் வணங்க வேண்டும், இந்த நாளில்தான் வணங்க வேண்டும் என்றெல்லாம் ஒழுங்குகள் எல்லா மதங்களிலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த ஒழுங்குகள் யாரால் உருவாக்கப்பட்டது என்று கேட்டால் அதற்கு சரியான விடை யாரிடமிருந்தும் கிடைப்பதில்லை. இன்றைக்கு மத குருவாக இருப்பவர் கூட ஒரு வணக்கத்தை உருவாக்க முடியும். இதை பார்க்கும் ஒருவன் நம்மை போல் இருக்கின்ற ஒரு மனிதன் நம்மை போலவே எல்லாவித ஆசாபாசங்களுக்கும் பலகீனங்களுக்கும் உள்ளக்கூடிய இந்த மனிதன் எப்படி எப்படி தான் கடவுளை வணங்க வேண்டும் என்று எப்படி தான் கடவுளை வணங்க வேண்டும் என்று கூறுவது என்ன நியாயம் என்று சிந்திக்கிறான். இதை பார்க்கும் ஒருவன் நம்மை போலவே இருக்கிறான், நம்ம போலவே எல்லாவித தேவைகளுக்கும் உட்பட்டு இருக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய இந்த மனிதன் எப்படி தான் கடவுளை வணங்க வேண்டும் என்று கூறுவது என்ன நியாயம் என்று சிந்திக்கிறான். இதான் அடிப்படை. இந்த வழிபாட்டு முறை கடவுளிடமிருந்து வந்தது என்று அவர்கள் விடையளிக்க முடியாது, பதில் கூற முடியாது. அப்படி அவர்கள் விடை அளித்தால் காலத்திற்கேற்ப வழிபாடுகள் மாறாது, புதுசு புதுசாக வழிபாடுகள் உருவாக்க முடியாது. நம்மை போன்ற மனிதன் கண்டுபிடித்ததை ஏற்கும் போது அவனையே நாம் கடவுளாக கருதும் நிலை ஏற்பட்டுவிடும். இந்த நிலை ரப்புல் ஆலமீன் என்ற சொற்றுடன் அந்த குறையையும் நிவர்த்தி செய்து விடுகிறது. அதற்கு வழி இல்லாத அளவுக்கு என்ன துடைத்து எறிகிறது. எப்படி? எந்த மறு மத குருவும் புதிதாக ஒரு வழிபாட்டு முறையை உருவாக்க முடியாது. கடவுள் எப்படி வழிபட வேண்டும் என்று குர்ஆன் மூலம் கட்டளையிட்டானோ அல்லது அவனது திருத்தூதர் முகமது நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வழிகாட்டியுள்ளானோ அவை மட்டும்தான் வணக்க வழிபாடுகள் என்று தெல்ல தெளிவாக அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறது இஸ்லாம். அதற்கு பிறகு எந்த வணக்கமோ எந்த சட்டத்திட்டமோ யாராலும் வகுக்க முடியாது, அப்படி எதுவும் கிடையாது. ஏனென்றால் ரப்புல் ஆலமீன் தான் அடிமைகளுக்கு எந்த கட்டளையும் பிறப்பிக்க முடியும்.
ரப்புல் ஆலமீன் என்று சொல்லக்கூடிய அந்த எஜமான் தான் அவனுடைய அடிமைகளுக்கு கட்டளைகளை பிறப்பிக்க முடியும். ஒரு அடிமை இன்னொரு அடிமையின் மேல் ஆதிக்கம் செலுத்துவதோ அடிமைப்படுத்த எண்ணுவதோ எந்த விதத்திலும் நியாயமானது அல்ல. இது அநியாயம், அக்கிரமம், அநியாயங்களிலேயே மிகப்பெரிய அநியாயம். இதை சரியாக மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எஜமான் தான் அடிமைகள் மீது ஆதிக்கம் செலுத்த அருகதை உள்ளவன். ஒன்றை ஹலால், அதாவது அனுமதிக்கப்பட்டது என்று பிரகடனப்படுத்தவோ, அல்லது ஒன்றை ஹராம் என்று தடை உத்தரவு பிறப்பிக்கவோ, ஒன்றை கடமையாக்கவோ, சட்டங்கள் வகுக்கவோ, வணக்கங்களுக்கு உரிமை கொண்டாடவோ எஜமான் மட்டுமே அருகதை படைத்தவன். அந்த அருகதை அவனுக்கு மட்டும்தான் உள்ளது என்று நாம் நம்ப வேண்டும். எந்த ஒரு அடிமையும் இன்னொரு அடிமைக்கு இது போன்ற கட்டளைகளை இடவே முடியாது என்பதையும் ரப்புல் ஆலமீன் என்ற உயர் பண்பு மூலம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். தனது அதிகாரத்தின் மூலம் உர்ஜீதம் செய்து கொள்ளும் அல்லாஹ் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சட்டங்கள் இயற்றி அடிமைப்படுத்துவதை தடை செய்வதன் மூலம் மனிதனது சுயமரியாதையையும் அல்லாஹ் இங்கு உறுதிப்படுத்துகிறான். மதகுருமார்கள் மீது கொண்ட பக்தியின் காரணமாக மக்கள் மதகுருமார்களின் கால்களில் விழுந்து வணங்குவதையும், அவர்களிடம் தம் தேவைகளை முறையிடுவதையும், அவர்களிடம் ஆசி பெறுவதையும், அவர்களுக்கு காணிக்கை செலுத்துவதையும் நாம் பார்க்கிறோம். பதவிக்காகவும் பணத்துக்காகவும் இன்னும் பல ஆதாயம் கருதியும் தலைவர் தலைவர்களின் கால்களில் தொண்டர்கள் விழுந்து கிடப்பதையும் பாத பூஜை செய்வதையும் நாம் பார்க்கிறோம். மத குருமார்களோ தலைவர்களோ யாரா இருந்தாலும் அவர்களும் மனிதர்களே. அவர்களுக்கும் உணவு, உடை, இருப்பிடம் தேவைப்படுகின்றன. மற்றவர்களைப் போல் அதைவிட அதிகமாகவே அவர்களுக்கு ஆசைகளும் இருக்கின்றன. போட்டி, பொறாமை, பழிவாங்குதல், பொறாமை கொள்ளுதல், ஆணவம் கொள்வது, இது போன்ற எல்லா பலவீனங்களும் அவர்களிடம் அதிகமாகவே இருக்கின்றன. மற்றவர்களைப் போலவே மலஜலத்தை சுமந்தவர்களாக அவர்களும் தான் இருக்கிறார்கள். இதெல்லாம் தெரிந்திருந்தும் மனிதன் இத்தகையவர் இத்தகையவர்களிடம் தன் மானத்தையும் மரியாதையையும் இழந்து விடுகிறான் அல்லவா? படைத்த இறைவனுக்கு மட்டுமே சிரம் தாழ்த்த வேண்டும் என்பதை உணரா உணராமல் இருப்பதே இந்த அவலங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது என்று இந்த சமுதாயம் எப்போது சிந்திக்கப் போகிறது? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, சிந்தியுங்கள். அகில உலகுக்கும் ஒருவன் தான் எஜமான், மற்ற அனைவரும் அவனுடைய அடிமைகள் தான் என்பதை அறிந்தால் இத்தகைய இழிவை மனிதன் தன்மேல் சுமத்தி கொள்ள மாட்டான். முஸ்லிம் சமுதாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தம் உயிரினும் மேலாக மதிக்கின்றார்கள். மற்ற எந்த மதத்தவரும் தம் தலைவர்களை மதிப்பதை விட மிக மிக அதிகம் அதிகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸ்லிம் சமுதாயம் மதிக்கின்றது. அப்படி இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கியது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு பின் வந்தவர்களும் அவர்களை வணங்குவதும் இல்லை. தாம் காலில் சாஷ்டாங்கமாக விழ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் அனுமதி கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மறுத்துவிட்டார்கள், அதற்கு அனுமதி தரவில்லை என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற ஹதீஸ் நூலில் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றது. தமக்காக பிறர் எழுந்து நிற்பதையும் நபி அவர்கள் தடை செய்தார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல் திர்மிதியில் இருபத்தி ஆறாயிரத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தெட்டு, அகமதில் பதினோராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆகிய செய்திகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. தாம் அடக்கம் செய்யப்பட்ட பின் தமது அடக்கத்தலம் வணக்கத்தலமாக ஆகக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருந்தார்கள் என்று அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல் அகமதில் ஏழாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றது. நபிமார்கள் அடக்கத்தலத்தை வணக்கத்தலமாக ஆக்கியதற்காக யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி பல புகாரில் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு செய்தி நானூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ். நபி அவர்களின் இந்த போதனைகள் யாவும் ரப்புல் ஆலமீன் என்பதன் விளக்க உரைகளாகத்தான் இருக்கிறது. அனைத்தையும் படைத்த அந்த ஏக இறைவன் அல்லாஹ் ஆலமீன் என்பதின் விளக்க உரைகள் தான் இவைகள். ரப்புல் ஆலமீன் என்ற நம்பிக்கை எவரது உள்ளத்தில் ஆழமாக பதிந்து விட்டதோ அவர்கள் ஒருபோதும் தன்மானத்தையும் சுய மரியாதையையும் எவர் முன்னிலையிலும் இழக்க மாட்டார்கள்.
யாருக்கும் அடகு வைக்க மாட்டார்கள், எதற்காகவும் அடகு வைக்க மாட்டார்கள். எவ்வளவு பெரிய மகானாக தலைவனாக இருந்தாலும் அவனும் தன்னை போன்ற ஒரு மனிதன் தான். தான் எவ்வாறு இந்த உலகத்திலே பிறந்து வாழ்ந்து ஆளாகிறானோ, வயோதிகத்தை அடைகிறானோ, மரணிக்கப் போகிறானோ, அதே போலதான் அவ்வளவு பேரும். மனிதராகிய நீங்கள் யாரை மகான் பெரியார் என்று மதிக்கிறீர்களோ அவர்கள் அனைவருடைய நிலையும் இதுதான். மனிதனுக்கு மனிதன் அடிமைப்படுவதிலிருந்து விடுவிக்கும் மந்திர சொல்லுதான் ரப்புல் ஆலமீன். அனைவருக்கும் எஜமானாக, அனைவரையும் படைத்தவனாக, அனைத்தையும் பரிபாலனம் செய்பவனாக, மொழி, நிறம், இனம் என்ற பேதங்களை கடந்து அனைவரையும் ரட்சிப்பவனாக, போட்டியாக எந்த சக்தியும் இல்லாதவனாக, எதனையும் எப்போதும் செய்ய ஆற்றல் மிக்கவனாக, எல்லா இலாக்காக்களையும் தன் ஆதிக்கத்தில் கொண்டவனாக திகழும் அந்த மகத்தான சர்வ சக்தனை தவிர வேறு எவனும் புகழுக்கு உரிமை கொண்டாட முடியாது, இயலாது. அதனால்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கும் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே பிரகடனம் செய்கிறான். இப்படிப்பட்ட இந்த பிரகடனத்தை, அந்த ஏக இறைவனுடைய இந்த பிரகடனத்தை அனைத்து மனிதர்களும் புரிந்து செயல்பட்டால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற நமது முன்னோர்களின் அந்த சத்திய வார்த்தை உறுதியாக்கப்படும், அந்த சத்திய வாக்கிற்கு உயிர் கொடுக்கப்படும் என்பதை அனைத்து சமுதாய மக்களும் விளங்கி செயல்பட வேண்டும் என்று மிகவும் அன்போடும் பண்போடும் பணிவோடும் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். சிந்திக்க முயற்சி செய்யுங்க. இறைவனே நேர்வழி காட்ட பொதுவான. நன்றி. Thanks for வாட்சிங். ஜிசாக்கல்லா ஹைரா. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு இவைகளை கொண்டு செல்லுங்கள். உங்கள் ஆதரவு கரத்தை என்னுடைய சேனலுக்கு வழங்கி உதவி செய்யுங்கள். உங்களுடைய அன்பான கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்க.